Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. மத்திய அரசு குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக 18 செப்டம்பர் 2024 NPS Vatsalya ஸ்கீம்னு ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த NPS Vatsalya scheme பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 2004 மத்திய அரசு ஊழியர்களுக்காக நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம் ஸ்கீமை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஸ்கீமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். அதற்கப்புறம் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்து எல்லா நபர்களும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த NPS ஸ்கீமில் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய 60 வயது வரைக்கும் டெபாசிட் பண்ணணும். 60 வயதுக்கு அப்புறம் உங்களுடைய கார்பஸ் அமௌண்ட்டில் உள்ள 60% அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. பேலன்ஸ் அமௌண்ட்டான 40% அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பென்ஷனாக வழங்குவாங்க. ஸோ இந்த NPS ஸ்கீமில் 18 வயதுக்கும் மேற்பட்டவங்க மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கிற இந்த NPS Vatsalya ஸ்கீமில் 18 வயதுக்கும் குறைவான குழந்தைகள் ஜாயின் பண்ணலாம். ஸோ NPS ஸ்கீமில் 18 வயதுக்கு மேற்பட்டவங்க ஜாயின் பண்ணலாம். NPS Vatsalya ஸ்கீமில் 18 வயதுக்கும் குறைவான குழந்தைகள் இந்த ஸ்கீமில் அவங்களுடைய பெற்றோர் அல்லது லீகல் கார்டியன் மூலமாக ஜாயின் பண்ணலாம். ஒரு குழந்தையினுடைய பெயரில் இந்த NPS Vatsalya ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு 18 வயது கம்ப்ளீட் ஆகும்போது ரெண்டு விதமான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஒன்று, இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். ரெண்டாவதாக இந்த NPS Vatsalya ஸ்கீம்லேருந்து நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டமான NPS ஸ்கீமுக்கு நீங்கள் மர்ஜ் ஆகிக்கலாம். NPS ஸ்கீமுக்கு நீங்கள் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நார்மலாக NPS scheme எப்படி செயல்படுமோ அதே மாதிரி உங்களுடைய 60 வயது வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். 60 வயதுக்கு அப்புறம் உங்களுடைய கார்பஸ் அமௌண்ட்டில் உள்ள 60% அமௌண்ட்டை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. 40% அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பென்ஷனாக இந்த ஸ்கீமின் மூலமாக வழங்குவாங்க. உதாரணமாக உங்களுடைய 60 வயதில் இந்த NPS ஸ்கீமினுடைய கார்பஸ் அமௌண்ட் 1 கோடி ரூபாய் இருக்கும் பட்சத்தில் 60 லட்சம் ரூபாயை உங்களுடைய 60 வயதில் இந்த ஸ்கீமின் மூலமாக வழங்குவாங்க. பேலன்ஸ் இருக்கிற 40 லட்சம் ரூபாயை ஒவ்வொரு மாதமும் வித் இன்ட்ரெஸ்டோட உங்களுக்கு பென்ஷனாக வழங்குவாங்க. குழந்தைக்கு 18 வயது கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுடைய KYC documents மட்டும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். இந்த KYC டாக்குமெண்ட்ஸ்க்காக Aadhaar card, driving licence, passport, voter ID card, PAN card, birth certificate, school leaving certificate, அதாவது ஸ்கூல் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த NPS Vatsalya ஸ்கீமில் ஜாயின் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச மாத கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டாக 1000 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மேக்ஸிமம் நோ லிமிட், உங்களால் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ அமௌண்ட்டை மேக்ஸிமமாக டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை யார் செயல்படுத்துகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா PFRDA, அதாவது pension fund regulatory and development authority. இந்த NPS Vatsalya ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள மேஜர் பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அல்லது ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லையும் இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் மைனர் குழந்தையினுடைய பெயரில் மட்டும்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஆனால் அந்த அக்கௌண்ட்டை அவங்களுடைய பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த NPS Vatsalya ஸ்கீமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் அவசர தேவைக்காக பணம் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்லேருந்து 25% அமௌண்ட்டை நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். உதாரணமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 3 வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய இந்த NPS Vatsalya ஸ்கீமில் 10 லட்சம் ரூபாய் இருக்கும் பட்சத்தில் அதனுடைய 25% அமௌண்ட்டான 2,50,000 ரூபாய் நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். 18 வயதில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய கார்பஸ் அமௌண்ட்டாக 2,50,000 அல்லது அதற்கும் குறைவாக இருந்தது அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். கார்பஸ் அமௌண்ட்டாக 2,50,000க்கும் அதிகமான அமௌண்ட் இருக்கும் பட்சத்தில் அது ரெண்டு அமௌண்ட்டாக டிவைட் பண்ணுவாங்க, 20%, 80%. உதாரணமாக கார்பஸ் அமௌண்ட்டாக 10 லட்சம் ரூபாய் இருக்கும் பட்சத்தில் 20% அமௌண்ட்டான 2 லட்சம் ரூபாயை உங்களுடைய 18 வயதில் உங்களுக்கு தருவாங்க. மீதம் இருக்கிற 80% அமௌண்ட்டான 8 லட்சம் ரூபாயை இந்த NPS ஸ்கீம்லேயே கண்டினியூ பண்ணுவாங்க. உங்களுடைய 60 வயதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாதமும் இந்த 80% அமௌண்ட்லேருந்து பென்ஷனாக உங்களுக்கு வழங்குவாங்க. உதாரணமாக 1 ஆகஸ்ட் 2025 பிறந்த ஒரு குழந்தைக்கு இந்த NPS Vatsalya ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மாத கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் உங்களுடைய விருப்பம் தான். குறைந்தபட்சம் 1000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அதிகபட்சமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். நான் இதில் 7000 ரூபாய் என்டர் பண்ணுறேன். அடுத்து ஒவ்வொரு வருடமும் இந்த ஸ்கீமினுடைய கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண விரும்பினாலும் இந்த ஸ்கீமில் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக 10% செலக்ட் பண்ணியிருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்கீமை கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக அந்த குழந்தைக்கு 18 வயது ஆகும்போது 15,12,000 ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. கார்பஸ் அமௌண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 42,13,364 ரூபாய் இந்த ஸ்கீமில் இருக்கும்.
இந்த கார்பஸ் அமௌண்ட்டில் 20% அமௌண்ட்டை நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற 80% அமௌண்ட் ஆனுவிட்டியில் டெபாசிட் ஆகும்.
அந்த நபருக்கு 60 வயது கம்ப்ளீட் ஆகும்போது இந்த ஸ்கீமினுடைய கார்பஸ் அமௌண்ட்டாக 28,04,17,035 ரூபாய் இருக்கும். இந்த அமௌண்ட்டில் 60% அமௌண்ட்டை உங்களுடைய 60 வயதில் உங்களுக்கு தருவாங்க. பேலன்ஸ் இருக்கிற 40% அமௌண்ட்லேருந்து அடுத்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பென்ஷனாக வழங்குவாங்க. ஸோ நீங்களும் உங்களுடைய குழந்தைக்கு இந்த NPS Vatsalya ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.